ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் சிவரஞ்சினி. நான் ஒரு ஹோம் பேக்கர், இப்போ ஒரு academy owner. Still home baking business பண்ணுறேன், அகாடமி கிளாஸஸும் கண்டக்ட் பண்ணுறேன். அண்ட் இப்போ எங்களோட மூணாவது ஸ்டெப் ஒரு டெசர்ட் கார்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதுக்காக தான் இப்போ நான் ஓடிட்டுருக்கேன். அண்ட் சீரியஸ்லி நான் ஒரு அகாடமி ஓனரா அப்படிங்கிறது எனக்கே ஒரு டவுட்டாக இருக்கும் ஒரு சில டைம். Because எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து இப்போ இந்த லெவலில் வந்து நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் என்னோடய ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட மோட்டிவேஷனும் என்கரேஜ்மெண்ட்டும் தான். நான் எதிர்பார்க்கல இவ்வளோ தூரம் வருவேன், இவ்வளோ தூரம் பண்ணுவேன் அப்படின்றத நான் எதிர்பார்க்கல. Because இது என்னோடய ட்ரீமே கிடையாது. சின்ன வயசில் என்னோடய நோட்டில் நான் எழுதி வைக்கிறது எல்லாமே சிவரஞ்சினி ஐஏஎஸ் அப்படிங்கிறது. அதுதான் ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னா கிடையாது. Because நம்ம லைஃப் எப்போ வேணால் எப்படி வேணால் மாறும். அப்படி தான் எனக்கும் மாறினது. பட் இப்போது அதே தான் என்னோடய லைஃப் எப்படி வேணால் எப்போ வேணால் மாறலாம் அப்படிங்கிறதுக்கு ஃபுல் எக்ஸாம்பிள் இப்போ நான் பார்க்குறது, கண் கூட பார்க்குறது. Because நான் எங்கேயோ ஸ்டார்ட் பண்ணது இப்போது இந்த இடத்துல இப்போ ஓடிட்டுருக்கு. இது வந்து ஒரு பேஷனாக இருந்தது, இப்போ என்னோடய ஃபுல் டைம் பிஸ்னஸாகவும் இருக்குது. எப்போவுமே நம்ம எதிர்பார்த்தது நடக்கலை அப்படின்னு மட்டும் எப்போவுமே சோர்ந்து உட்காராதீங்க. கண்டிப்பாக நம்மளுக்கான ஒரு டோர் ஓப்பன் ஆகும். அது எப்போ வேணால் ஆகலாம். ஸோ நானும் என்னோடய Cake Story'யும் Ep-1 and Ep-2 இது கண்டினியூ ஆகும். So keep வாட்சிங், keep supporting me.